அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். நக்கீரன் கோபாலுக்கு பிடிவாரண்ட் சிக்க வைத்த நித்யானந்தம் அண்ட் ரஞ்சிதா வீடியோ விஸ்வரூபம் எடுக்கும் அமித்ஷா விவகாரம். இந்த வீடியோல இப்போ ரீசெண்டாக நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், நக்கீரன் கோபால் சிக்குனாண்டா சிவனாண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில நித்யானந்தம் அண்ட் ரஞ்சிதா அவர்கள் இருந்த ஒரு வீடியோவை காட்டி பல கோடி ரூபாவை வந்து பணமா கேட்டு மிரட்டினாரு நக்கீரன் கோபால் அப்படின்னு சொல்லிட்டு தொடரப்பட்ட வழக்குல நக்கீரன் கோபாலுக்கு பிடிவாரண்ட் கொடுத்து அதிரடியான உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க நீதிமன்றம். இரண்டாவது விஷயம், ஐயையோ அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தினார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான ஒரு பிரச்சாரத்தை இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் பரப்பிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு பொய்யை நூறு முறை சொல்லி அதை உண்மைன்னு மாத்தி மக்களை ஏமாத்தி முட்டாளாக்குறதே வேலையா வச்சிட்டு இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் இப்ப அதே விஷயத்த அமித்ஷா அவர்கள்கிட்டயும் வந்து காட்ட முயற்சி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அம்பேத்கர் அவர்கள் சம்பந்தமா அமித்ஷா அவர்கள் என்ன பேசுறார் அப்படின்ற முழு வீடியோ வெளியாகி எதிர்கட்சிகளினுடைய நடுமண்டியில நறுக்குன்னு ஆணி அடிச்சிருக்கு. இந்த வீடியோல இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். விஷயம், நம்முடைய நக்கீரன் கோபால் நக்கீரன் கோபாலை பத்தி நான் உங்களுக்கு உங்களுக்கு சொல்ல வேண்டியதே இல்லை. அவர் யாருடைய அந்த அடிவருடியா செயல்பட்டு இருக்காரு, எப்பேற்பட்ட ஒரு நபர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அப்பட்டமாவே தெரியும். குறிப்பா சொல்ல போனா வீரப்பனார் மட்டும் இல்லை அப்படின்னா அவருடைய முகம் இன்னைக்கு வெளி உலகத்துக்கே தெரிஞ்சிருக்காரு. அவரை வைத்து பல விஷயங்களை பண்ணி பல கோடி ரூபாயை சம்பாதித்து வரல மிக முக்கியமான நபர் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய நக்கீரன் கோபால். இப்ப அடுத்த கட்டமா என்ன மேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, நித்யானந்தம் அண்ட் ரஞ்சிதா இவங்களுடைய வீடியோ வந்து ஒன்று வெளியாகி இருந்தது. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். அது மிகப்பெரிய அளவுக்கு சர்ச்சையா மாறியது. ஐயா கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு நித்யானந்தம் அண்ட் நடிகை ரஞ்சிதா அவர்கள் ஒன்னா இருக்கக்கூடிய ஒரு வீடியோ, ஆபாச ஒரு வீடியோ வெளியாகி பெரிய அளவுக்கு பரபரப்பை ஏற்படுத்தியது. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு பின்புலமாக இருந்து செயல்பட்டவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா நித்யானந்த ஆசிரமத்துக்குள்ள இருந்த ஒரு நபர், ஒரு மிஷினரி கூட்டம் தான் இந்த வீடியோவை எடுத்து வெளியிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அந்த ஒரு நபர் வீடியோ வெளியிடுறதுக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட சேனலையும் நக்கீரன் கோபால் அவர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்பு கொண்டு இந்த மாதிரி வீடியோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அந்த சமயத்துல உடனடியாகவே நம்முடைய நக்கீரன் கோபால் தரப்புல இருந்து பேச்சுவார்த்தைக்காக நித்யானந்தா தரப்புல இருக்கக்கூடிய ஆட்களை கூப்பிட்டுருக்காரு. எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா சென்னை தியாகராயர்ல இருக்கக்கூடிய தியாகராய நகர்ல இருக்கக்கூடிய ஒரு விடுதியில வந்து பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அந்த சமயத்துல பல கோடி ரூபாயை வந்து பாத்தீங்கன்னா நக்கீரன் கோபால் வந்து கேட்டதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம நித்யானந்தா தரப்புக்கும் இவங்க நக்கீரன் கோபால் தரப்புக்கும் இடையில கைகலப்பு ஏற்ப ஏற்பட்டு மிகப்பெரிய ஒரு காயம் வந்து நித்யானந்தா தரப்பு நபர்களுக்கு ஏற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இந்த வழக்கு வந்து பாத்தீங்கன்னா உடனடியாக சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. சிபிசிஐடி தரப்புல இருந்து போலீஸ் வந்து தொடர்ந்து விசாரணை நடத்திருக்கக்கூடிய நிலையில நித்யானந்தா நடிகை ரஞ்சிதா தொடர்பான செய்திகளை நக்கீரன்ல வெளியிட்ட போது கோடிக்கணக்கான பணம் கேட்டு அவங்க மிரட்டியது சம்பந்தமா எட்டு பேர்கள் மீது வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இது தொடர்பா சைதாப்பேட்டையில குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு நடத்திட்டு இருக்காங்க. இந்த வழக்கில் தொடர்ந்து நக்கீரன் கோபால் அவர்கள் ஆஜராகாம டிமிக்கி கொடுத்திருந்த சூழல்ல அது அதிரடியா நக்கீரன் கோபால் அவர்களுக்கு பிடிவாரண்ட்டை கொடுத்து அதிரடியான உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க நீதிமன்றம். அடுத்த கட்டமா நக்கீரன் கோபால் அவர்கள் இந்த விஷயமா ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இப்ப இருக்கக்கூடிய ஆளும் வர்க்கம் நக்கீரன் கோபால் அவர்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்ல ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் நக்கீரன் கோபாலினுடைய சுயரூபம் மக்களுக்கு தெரியப்படுத்தணும் இல்லைங்களா? அவர் பல வழக்குகளை நான் பார்த்தேன் அப்படின்னு கூட சொல்லுவாரு. பட் ஆனாலும் உண்மையான முகம் வந்து நக்கீரன் கோபாலினுடைய சுயரூபம் இது போன்ற விஷயங்கள்ல மக்களுக்கு வெளிப்படணும் இல்லைங்களா? நக்கீரன் கோபால் அப்படின்னாவே நியாயத்தை பேசுறவர், நீதியை நிலைநாட்டுறவர் அப்படின்ற ஒரு பிம்பத்தை, போலியான பிம்பத்தை கட்டமைச்சிட்டு இருக்காங்க. ஸோ இது போன்ற விஷயங்களை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கும் போது, ஓ நக்கீரன் கோபால் அப்படின்னா பணத்துக்காக என்னத்தையும் பண்ணுவார் அப்படின்ற ஒரு அவருடைய உண்மையான சுயரூபம் மக்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் அந்த வீடியோ. முழுக்க முழுக்க நீதிமன்றம் பல முறை அவருக்கு மனு அனுப்பியும் அவர் வந்து நேரடியாக ஆஜராகாத ஒரே காரணத்திற்காக அவருக்கு பிடிவாரண்ட் கொடுத்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அவர் நியாயமான ஆளாக இருந்தால் போய் நேரில் ஆஜராகி அவருடைய விளக்கத்தை கொடுத்துருக்கலாம். பட் அவர் நேரில் ஆஜராகாமே டிமிக்கி கொடுத்த ஒரு காரணத்திற்காக இந்த ஒரு இக்கட்டான சூழலுக்கு நக்கீரன் கோபால் அவர்கள் தள்ளப்பட்டிருக்காரு. இரண்டாவது விஷயம், அமித்ஷா விசஸ் அம்பேத்கர். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், அம்பேத்கர் அவர்களை வைத்து ஒரு தேசிய தலைவராக இருக்கக்கூடிய அம்பேத்கரை குறிப்பிட்ட ஒரு ஒரு வர்க்கத்துக்குள்ள அடக்கி அவரை வைத்து அரசியல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கூட்டம் இந்தியா முழுவதும் இருந்துட்டு இருக்காங்க. அதே போலதான் ஒரு பொய்யை எப்படியாவது சொல்லி சொல்லி அதை மக்கள் மத்தியில உண்மையா அதை கன்வெர்ட் பண்ணி அதன் மூலமா எப்படியாவது யாருக்காவது ஒரு குடைச்சலை கொடுக்கணும் அப்படின்ற பழைய ஃபார்முலா இருக்கு இல்லைங்களா? அதே ஃபார்முலாவை மறுபடியும் அம்பேத்கர் விஷயத்துல கையில் எடுத்திருக்காங்க எதிர்கட்சியினர். குறிப்பா அமித்ஷா அவர்கள் நாடாளுமன்றத்துல அம்பேத்கர் அவர்களை தவறா பேசிட்டாரு, அம்பேத்கர் அம்பேத்கர் அப்படின்னு சொல்லிட்டு சொல் சொல்றது வந்து இப்ப பேஷன் ஆயிடுச்சு. அதற்கு பதிலாக கடவுளினுடைய பேரை அத்தனை முறை சொல்லியிருந்தா கூட ஏழு பிறவிக்கும் உங்களுக்கு சொர்க்கத்துல இடம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா பேசுறார் அப்படின்ற ஒரு வீடியோவை எடிட் பண்ணி வெளியிட்டிருக்காங்க. முதல்ல அவர் என்ன பேசுறார் அப்படின்ற முழு வீடியோவை மெர்ஜ் பண்றேன், நீங்க அதை பாருங்க, அதுக்கு பிறகு நம்ம பேசுவோம்.
थी। मान्यवर, अभी एक फैशन हो गया है, अभी एक फैशन हो गया है, आंबेडकर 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 आंबेडकर। इतना नाम अगर भगवान का लेते हैं तो सात जन्मों तक स्वर्ग मिल जाता। अच्छी बात है, अच्छी बात है ना ना सुनिए तो, सुनिए ना, आप सुनिए ना, मैं बताता हूं। हमें तो आनंद है कि आंबेडकर का नाम लेते हैं। आंबेडकर का नाम अभी सौ बार ज्यादा लो, परंतु सात अर्थ में आंबेडकर जी के प्रति आपका भाव क्या है ये मैं बताता हूं। मान्यवर, आंबेडकर जी को देश की पहली कैबिनेट से इस्तीफा क्यों दे दिया? आंबेडकर जी ने कई बार कहा कि अनुसूचित जातियों और जनजातियों से हुए व्यवहार से मैं असंतुष्ट हूं, सरकार की विदेश नीति से मैं असहमत हूं और आर्टिकल तीन सौ सत्तर से मैं असहमत हूं। इसलिए वो छोड़ना चाहते थे। उनको आश्वासन दिया गया, आश्वासन पूरा नहीं हुआ, उन्होंने इग्नोरेंस के चलते इस्तीफा दे दिया। और एक श्री बी सी रॉय ने पत्र लिखा कि आंबेडकर और राजाजी जैसे दो महानुभाव मंत्रिमंडल छोड़ेंगे तो क्या होगा? तो नेहरू जी ने उनको जवाब में लिखा है, राजाजी के जाने से तो थोड़ा बहुत नुकसान होगा, आंबेडकर के जाने से मंत्रिमंडल कमजोर नहीं होता है। मान्यवर, ये विचार जो खड़गे जी कह रहे हैं ना, क्या आपत्ति है, जिसका विरोध करते हो उसका वोट के लिए नाम देना कितना उचित है? क्योंकि अब आंबेडकर जी को मानने वाले पर्याप्त संख्या में आ गए हैं, इसलिए आप आंबेडकर आंबेडकर कर रहे हो। मान्यवर।
இந்த வீடியோ தான், அதாவது ஒரு கிளிப்பை மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணி அதன் மூலமாக IT wing மூலமாக அதை பிரபலப்படுத்தி அதை குறிப்பிட்ட அம்பே ஒரு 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 சமூகத்துக்கு மத்தியில் அம்பேத்கர் அவர்களை அமித்ஷா அவர்கள் இழிவுபடுத்தினார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள போராட வைக்கிறது, மக்களை வந்து பக பகடக்காயாக பயன்படுத்தி அரசியல் சுயலாபத்திற்காக எதிர்க்கட்சிகள் செய்யக்கூடிய மகா மட்டமான வேலை தான் இந்த அம்பேத்கர் விவகாரத்தை அவங்க கையில் எடுத்துக்கக்கூடிய விஷயம். அம்பேத்கர் மிகப்பெரிய ஒரு தேசிய தலைவர், அவரை யாராலையும் குறை சொல்ல முடியாத மிகப்பெரிய ஒரு தலைவர். அவர் அமித்ஷா வந்து இப்படி சொல்லிட்டார் அப்படின்ற ஒரு பொய்யான பிம்பத்தை வந்து கட்டமைக்க பார்க்குறாங்க. இதை கட்டமைக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா நம்முடைய எதிர்கட்சி காங்கிரஸ். குறிப்பா அம்பேத்கர் அவர்கள் உயிரோடு இருக்கும் போதே அவருக்கு மிகப்பெரிய அவமானத்தை ஏற்படுத்தி கொடுத்தவங்க தான் நம்முடைய காங்கிரஸ் கட்சி. அதை நான் சொல்ல, பாஜகவுடைய எம்பி தேஜஸ்வி சூர்யா அவர்களே ஓப்பனா ஒரு ஸ்டேட்மெண்ட்டா கொடுத்திருக்காரு. குறிப்பா சொல்ல போனா அவர் மூன்று முறை அவரை வந்து பார்த்தீங்கன்னா தோற்கடிப்பதற்காக காங்கிரசும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் ஒன்று சேர்ந்து அவரை தோற்கடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒரு பக்கம் அமித்ஷா அவர்களும் இந்த ஒரு விஷயத்திற்கு அவருடைய காட்டமான பதிலடியை வந்து கொடுத்திருக்காரு. குறிப்பா அவர் என்ன விளக்கம் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியால பலமுறை வந்து கேலி செய்யப்பட்டாரு. அவர் இறந்த பிறகு கூட காங்கிரஸ் அவரை கேலி செய்யதான் முயற்சி பண்ணாங்களே தவிர வேற ஒன்றும் பண்ணல. அது மட்டும் இல்லாம பலமுறை காங்கிரஸ் தலைவர்கள் அவங்களுக்கு அவங்களே பாரத ரத்னா அப்படின்ற விருதை வந்து கொடுத்துக்கிட்டாங்க. குறிப்பா சொல்ல போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல நேரு அவருக்கு அவரே பாரத ரத்னா விருதை வந்து கொடுத்துக்கிட்டாரு. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்திரா காந்தி அம்மையார் கூட அவங்களுக்கு அவங்களே பாரத ரத்னா விருதை வந்து கொடுத்துக்கிட்டாங்க. ஆனா அம்பேத்கர் அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல மட்டும்தான் பாரத ரத்னா விருது வந்து கொடுக்கப்பட்டது. அது அது மட்டும் காங்கிரஸ் ஆட்சியில் கூட அது கொடுக்கப்படலை, பாஜக ஆட்சியில் தான் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விஷயத்தையும் புட்டு புட்டு வச்சிருக்காரு நம்முடைய அமித்ஷா அவர்கள். அது மட்டும் இல்லாம தொடர்ந்து காங்கிரஸ் வந்து அம்பேத்கர் அவர்கள் உயிரோடு இருக்கும்போது அவருக்கு எதிரான சதி வேலைகளை பண்ணிட்டு இன்னைக்கு அம்பேத்கர் அவர்களை வைத்து அரசியல் பண்ணுவதற்கான மட்டமான வேலையில இங்க இறங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சிக்கும் இந்த இங்க இருக்கக்கூடிய ஒரு சில கட்சிகளுக்கும் நெத்தியடி கொடுத்திருக்காரு அமித்ஷா.